அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பாக்கியம் நிறைந்த நோன்பை நிறைவு செய்யும் நேரம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பு எனக்குரியது, நானே அதற்கு பிரதிபலன் வழங்குவேன். நோன்பாளி தன் இச்சைகளையும் தன் உணவையும் பானத்தையும் எனக்காகவே விட்டுவிடுகிறார் என்று அல்லாஹ் கூறினான். நோன்பு ஒரு கேடயமாகும். நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷங்கள் உள்ளன. நோன்பு துறக்கும் வேளையில் கிடைக்கின்ற ஒரு மகிழ்ச்சி, மறுமையில் படைத்த இரட்சகனை அவர் சந்திக்கும் வேளையில் கிடைக்கின்ற ஒரு மகிழ்ச்சியும் தான். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 7492 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளிக்கு கிடைக்கின்ற பாக்கியம் குறித்து சொல்ல வருகின்ற போது, நோன்பை நிறைவு செய்கின்ற போது அவருக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. அந்த மகிழ்ச்சி பகலெல்லாம் பட்டினியாக இருந்து நோன்பை நிறைவு செய்துவிட்டு உண்ணப்போகிறோம், பானங்களை பருகப் போகிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி நம்மை படைத்த இரட்சகன் நோன்பாளிக்கு கொடுக்கிறான் என்பதோடு மாத்திரமல்லாமல், அப்படி நோன்பை நிறைவு செய்கின்ற அந்த வேளை மிக ஒரு பாக்கியமான வேளை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூவரின் பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்படுவதில்லை, அவைகள் அங்கீகரிக்கப்படுகிறது. அதில் ஒன்று, நோன்பாளி தனது நோன்பை நிறைவு செய்யும் போது கேட்கக்கூடிய பிரார்த்தனை என்று குறிப்பிட்ட செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பகலெல்லாம் பட்டினி கிடந்து நோன்பை நிறைவு செய்கின்ற வேளையிலே அந்த நோன்பாளி தன்னை படைத்த இரட்சகரிடத்திலே தன்னுடைய தேவைகளை முறையிடுகிறார்.
அந்த முறையீடு அங்கீகரிக்கப்படுகின்றது என்றும், நோன்பாளி நோன்பு திறக்கும் நேரத்தில் கேட்கும் பிரார்த்தனைகளையும் இன்னும் நோன்பு திறக்கும்போது கேட்கப்படும் பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் அங்கீகரித்து கொள்கிறான். ஆகவே நோன்பு காலங்களில் அதிகமாக அந்த நோன்பு திறக்கக்கூடிய வேளையிலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், உங்களுடைய தேவைகளை நீங்கள் முறையிடுங்கள். அப்படி முறையிடுகின்ற போது அந்த தேவைகள் அங்கீகரிக்கப்படுகின்றது என்கின்ற ரீதியிலே தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நிறைவு செய்கின்ற அந்த வேளை எவ்வளவு பாக்கியமானது என்பதை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். நம்முடைய முன்னோர்களாகிய பெருமக்கள் நோன்பு திறக்கக்கூடிய இந்த வேளையிலே பெரும்பாலும் பிரார்த்தனையிலே தான் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். நோன்பு நிறைவு செய்யப்படுவதற்கு சுமார் 10-15 நிமிடங்களுக்கு முன்பாகவே ஓர்மையாக அமர்ந்து கொண்டு அல்லாஹ்வை தியானித்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கேட்பார்கள். காரணம், அவ்வேளையில் கேட்கப்படுகின்ற அந்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ் அங்கீகாரத்தை கொடுக்கின்றான் என்கின்ற ரீதியிலே தான் இப்படி நம்முடைய முன்னோர்கள் அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய தேவைகளை அவனிடத்திலே நோன்பை நிறைவு செய்கின்ற அந்த வேளையிலே பிரார்த்தனையின் மூலமாக கேட்டு பெற்றுக்கொள்கின்ற பாக்கியத்தை நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.